ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வருஷத்தினுடைய முதல் குக்கிங் விலாகை நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு காளான் பிரியாணி ஈஸியான மெத்தடில் செய்யலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 துண்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பயுமே சேர்த்துப்போம். ஆனால் இதில் அந்த மாதிரி சேர்க்காம எல்லாத்தையும் அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, எல்லாத்தையும் வந்து பச்சை மிளகா 2, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி ஒரு விழுது ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ கூடவே உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கையும் கூட மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு ஃப்ளேவரே பார்த்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிற அந்த விஷயம்தான். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதில் நிறைய தண்ணி விடும். அந்த தண்ணியை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான பொருள்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிசி வந்து 2 டம்ளர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து சாதாரண அரிசி தான். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி கடைசியாக உப்பு போட்டு நம்ம விசில் விட வேண்டியது தான். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு லெமனை வந்து பாதி புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமன் புழியும் பொழுது உப்பு, காரம் எல்லாமே வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் நம்ம லெமன் சேர்க்குறோம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா ஒரே விசில்லையே நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்துடும். சூப்பரான ஒரு காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் எப்படி இருக்குன்றத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டையும் லவ்வையும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. நன்றி, வணக்கம்.